திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இரண்டாம் திருப்பதிகம் கீர்த்தித்திருஅகவல். பாடல். என்னுடை இருளை ஏற துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியாய்க் கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னும் மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும். பாடல் விளக்கம். என்னுடை இருளை ஏறத் துறந்தும். இருள் என்பது அறியாமை. அறியாமை என்பது நாம் பரமசிவனை அறியாமல் இருப்பது என்று பொருள் வரும். அப்போ நமக்குள் நிலைத்திருந்த அறியாமை, அறியாமைன்னா என்ன? மாயை, காமம், குரோதம், அகங்காரம் இதெல்லாம் தான் அறியாமை. அந்த அறியாமை ஆகிய இருளை சிவபெருமான் தன் அருளால் கருணையோடு அகற்றுவார். அப்போது நமக்கு இருளாகிய அறியாமை அகன்று அறிவொளி பிறக்கும். அடியார் உள்ளத்து அன்பு மீதூர, அடியார்களுடைய உள்ளத்தில் உள்ள அன்பை மீதூரையாக கொண்டு, மீதூரை என்றால் என்ன? அடிப்படையாக கொண்டு என்று பொருள் வரும். அப்போ பக்தர்களின் அன்பை அடிப்படையாக வைத்து அந்த அன்பு வழியாகவே சிவபெருமானின் அருளானது வெளிப்படுகின்றது. சிவபெருமான் அடியார்களின் அன்பை மிக உயர்வாக மதிக்கக்கூடியவர். குடியாய் கொண்ட கொள்கையும் சிறப்பும். சிவபெருமான் அடியார்களின் உள்ளத்தில் குடியாக, அதாவது நிலையாக இருந்து அவர்களுக்கு அருளை வழங்குகின்றார். சிவபெருமானின் கொள்கை என்பது என்ன? சிவதர்மம். சிவதர்மம் என்ன சொல்கின்றது? அன்பும் ஞானமும் சமநிலையுடன் கொண்டு வாழ்வதற்கான வழியை சொல்கின்றது. அப்படிப்பட்ட அன்பே சிவமாகும். சிவபெருமான் நம் உள்ளத்தில் குடியிருந்தால் அந்த மனிதனின் மனம் சிவமயம் ஆகிவிடும். அந்த சிவமயமான நிலையைத்தான் சிவாய நம என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தின் பொருள் என்கின்றோம். அனைத்திலும் உள்ள சிவனே என் மனத்திலும் இருக்கின்றார். மன்னும் மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும். படைப்பு காலத்தின் ஆரம்பத்தில் உலகின் ஆதியாக இருந்தவர் நம் சிவபெருமான்தான். அவர் மகேந்திர மலை என்னும் மலையில் வீற்றிருந்து ஆகமம் என்னும் புனித நூல்களை அவரே உருவாக்கினார். ஆகமம் என்றால் என்ன? ஆகமம் என்பது நம் இறைவனை பூஜிக்கும் முறைகள், தத்துவம், யோகம், ஞானம் போன்றவற்றை விவரிக்கும் நூல்கள் ஆகும். அப்போ ஆகம விதிகளை சிவபெருமான் முதல் முதலில் பிரணவர் என்னும் பிரம்மதேவருக்கும் பிற தேவர்களுக்கும் சொன்னார். பின்னர் அப்படி அவர் தோற்றுவித்து சொல்லிய ஆகம விதிகளை பூலோக மக்களுக்கும் பரவச் செய்து மனிதர்களுக்கு நல்வழி காட்டி அருள் புரிகிறார். பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக காண்போம். நம் சிவபெருமான் அடியார்களுக்குள் இருக்கும் அறியாமை என்னும் இருளை அகற்றுகின்றார். அவர் அடியார்களின் உள்ளத்தில் உள்ள அன்பில் குடியிருந்து அவர்களின் இதயத்தை தன் ஆலயமாக்கிக் கொண்டு அடியார்களை தன் அருளால் நிறைத்திருக்கச் செய்கின்றார். மகேந்திரம் என்னும் மலைப்பகுதியில் தான் ஆகமங்களை புலப்படுத்தினார். உலகிற்கு அறிவும் அருளும் வழங்கும் மகா பெருமையுடையவர் நம் சிவபெருமானே. பாடலை மீண்டும் ஒரு முறை காண்போம்.
என்னுடை இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மிதூர குடியாய்க் கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னும் மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித் தருளியும்.
திருச்சிற்றம்பலம்.